Hello viewers, welcome to my channel. வயதானாலும் சிங்கத்தின் கர்ஜனை குறையாதது போல் இந்த வயதிலும் சச்சின் பேட்டிங் திறன் கொஞ்சம் கூட குறையவில்லை. இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் லீக்கில் விளையாடி வரும் சச்சின் நேற்றைய போட்டியில் 33 பந்தில் 64 ரன்கள் அடித்திருக்காருங்க. இந்த போட்டியில் மற்ற வீரர்கள் பங்களிப்பு சரியாக கொடுக்கறதுனால இந்த போட்டியில் தோத்துட்டாங்க. ஆனாலும் சிங்கத்தின் கர்ஜனை குறையவே இல்லைங்க. உங்களில் யாராருக்கெல்லாம் சச்சினை பிடிக்கும்? பிடிச்சவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Oh, this is unbelievable. And that's another one. What a great shot that is. That was first Sibdac elevated six of the innings. That's the second one. The first one was the previous one. Back-to-back sixes.